மேட்டுப்பாளையம் போக்குவரத்தை குறைக்க மேம்பாலம் அமைக்க ஆலோசனை. கோவை மாவட்டம் மேட்டுப்பாளையம் நகரமன்ற கூட்டத்தில் நகரமன்ற தலைவர் மெஹரிபா பர்வீன் அஸ்ரப் அலி அவர்கள் மேட்டுப்பாளையம் சுற்றுப்புற பகுதியில் போக்குவரத்து நெரிசல் அதிகமாக ஏற்படுவதால் பாரதி நகர் முதல் சாந்தி நகர் வரை மேம்பாலம் அமைக்க நகர்மன்ற கூட்டத்தில் சிறப்பு தீர்மானம் நகர்மன்ற உறுப்பினர்கள் வரவேற்பு.
இந்நகரில் ஊட்டி மெயின் ரோடு மற்றும் அண்ணாச்சி ராவ் ரோடு சாலை ஆகிய சாலைகள் மட்டுமே முக்கிய சாலைகளாக உள்ளன. காட்டூர், தாசம்பாளையம், பத்திரகாளியம்மன் கோவில் ஆகியவற்றிற்கு செல்லும் பொதுமக்கள் இச்சாலைகளை மட்டுமே பயன்படுத்த வேண்டியுள்ளது. இதனால் பெரும் போக்குவரத்து நெரிசல் ஏற்பட்டு வருகிறது. இந்நிலையில் பாரதி நகர் முதல் சாந்தி நகர் ரயில் பாதையில் மேம்பாலம் அமைத்தால் பொதுமக்களுக்கு மிகவும் பயனுள்ள வகையிலும் மேட்டுப்பாளையம் பகுதியில் ஏற்படும் போக்குவரத்து நெரிசல் குறையவும் ஏதுவாக இருக்கும். எனவே பாரதி நகர் சாந்தி நகர் ரயில் பாதையில் மேம்பாலம் அமைக்க சாத்தியக்கூறுகளை ஆராய்ந்து விரிவான திட்ட அறிக்கையினை தயாரிக்க தொழில்நுட்ப ஆலோசகரை நியமிக்கவும் உரிய மேல் நடவடிக்கை தொடரவும் நகரமன்ற தலைவர், துணைத் தலைவர், நகரமன்ற உறுப்பினர்கள் ஆகியோர் சார்பாக கேட்டுக்கொள்ளப்படுகிறது. நன்றி.